அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் next week new promo Muralikrishna அவங்களுடைய உண்மையான முகத்தை காமிச்சிட்டு போயிடுறாங்க. பாத்தியாடா, இதுதான் முரளிகிருஷ்ணாவுடைய உண்மையான முகம்ன்றாங்க. இப்போ அவன் பேசுறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டியா ப்ரோ? எல்லாமே நான் வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முரளிகிருஷ்ணா இவங்ககிட்ட பேசினது, சவால் விட்டு போனது எல்லாமே வந்து வீடியோவாக எடுத்து வச்சிருப்பாங்க. இப்போ பாத்தியா, அவனுடைய ஆதாரம் எதுவும் நம்ம கிட்ட மாட்டல நினைச்சிட்டு இருக்கான். இப்போ அவனுடைய ஆதாரங்கள் மாட்டிடுச்சுன்றாங்க. இனி இருக்கு அவனுக்கு வைக்கிறேன் நானுன்றாங்க. ரொம்ப நல்லவன் மாதிரி உண்மையான முகம்னு சொல்லிட்டு காட்டிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அவன் எப்படிப்பட்டவன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா காமிக்கணும், காமிச்சாதான் அவன் எப்படிப்பட்டவன்றது அக்காவுக்கு தெரிய வரும்ன்றாங்க. ஆமா ப்ரோ, எந்த அளவுக்கு மோசமானவனா இருக்கான், அப்படியே ரொம்ப நல்லவன் மாதிரியே நடிச்சிட்டு இருக்கான்றாங்க. இவனால சும்மாவே விடக்கூடாது, வர்ற கோவத்துல இவனை உயிரோடு விடுறதே தப்புன்றாங்க. டே டே அவசரப்பட்டு அப்படி பண்ணக்கூடாது, அப்படி அவன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு அக்கா நினைச்சாங்கன்னா அவங்க கையாலே கொண்டு அவனை சாகடிக்கிட்டுன்றான்றாங்க. நாம எதுவும் பண்ணக்கூடாது சரியான்றாங்க. ஆதாரம் கிடைச்சிருச்சுல, ஆதாரத்தோட எதுவாக இருந்தாலும் நான் போய் அக்கா கிட்ட பேசிக்கலான்ற மாதிரி ராகவ் சொல்றாங்க. ஆமா ராகவ், இது இப்படியே விடக்கூடாதுன்ற மாதிரி அபி சொல்றாங்க. ச்சே, எந்த அளவுக்கு கேவலமானவன், என்னையும் நம்ப வச்சு ஏமாத்துறவன் தானே அவன்றாங்க. அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும், அவனை மேலும் மேலும் இப்படி விட்டு வைக்கிறது தான் ரொம்ப பெரிய தப்பா இருக்குன்றாங்க. அவனை சும்மா விடக்கூடாதுன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய promoல என்ன நடக்க போகுது, முரளிகிருஷ்ணாவுடைய ஆதாரங்கள் கிடைச்சிருச்சு. இது வந்து அஞ்சலி கிட்ட காமிச்சா அஞ்சலி தான் புருஷன் இப்படிப்பட்டவர் நம்புவாங்களா இல்லையான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.